என்ன வேலை பண்ற கண்டாரவாளி?
போடு, இப்ப போடு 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 போடு, இப்ப போடு
போடு.
ஏய், இங்க உள்ள வாடி, ஏ உள்ள வாடி,
ஏன் கவுண்டர்? என்ன வேலை பண்ற? என்ன வேலை பண்ற? கண்டார ஓடியா.
போடு அப்படி. நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு
அடி தேவடியா.
நொறுக்கு நொறுக்கு.
ஏய் கவுண்டர் கண்டாராவளி நாளை ஓ வந்த தேவடியா கண்டாராவளி.
எதுக்குடா புள்ளைய அடிக்கிற? ஏய், எதுக்குடா புள்ளைய அடிக்கிற?
கவுண்டர் வா கவுண்டர், நான் தீர்த்து வா கவுண்டர்.
என்னத்துடா? நான் மகிழ்ச்சியா கூட வர மாட்டேன். எங்க அண்ணனை கூப்பிடுறேன். ஆண்டி அண்ணன் வேணாம், அந்த நாய் நீ தான் தீர்ப்பாங்க.
கவுண்டர் வா கவுண்டர், கவுண்டர் வா கவுண்டர்.
என்னப்பா வண்ணா?
கவுண்டர்
அவன் தான் முகச்சிக்கிட்டு இருந்தான்.
என்ன வண்ணா?
யா
என்னப்பா பிரச்சனை?
கவுண்டர், இந்த நாயத்தை பிடிச்சி கேளு கவுண்டர்.
என்னப்பா வீதியில? ஐயோ, ஏன்டா வண்ணா என்ன அடிக்கிற நீ?
கவுண்டர் இதை கேளு கவுண்டர்.
சொல்லுப்பா.
ஏன் கவுண்டர், நான் தண்ணி போட்டு வீட்டுல படுத்துக்கிட்டேன்.
சரி,
இவ துணி துவச்சிட்டு வர சொன்னால.
அத்தான வழக்கம் துணி துவைக்க போயிருப்பா.
ஆமா, அவன் நான் தூங்கிட்டு இருக்க நேரத்துல பார்த்து இந்த கந்தாரவாணி கவுண்டர் யாரு கந்தாரவாணி
அடிக்கிற
நான் இதை கேட்டு கேளு கவுண்டர்.
ஏன்டா உன் பொண்டாட்டி பண்ற தப்புக்கு என்ன ஏன்டா அடிக்கிற?
ஏன் கவுண்டர்?
ஐயோ, ஏன்டா வந்து ஓட்ட மாட்டேன்.
கவுண்டர் அடிக்க மாட்டேன் கவுண்டர். ஏன் கவுண்டர், இவன் வந்து என்ன பண்ற?
சொல்லுப்பா, என்ன பண்ற?
துணி துவைக்க போன இடத்துல ஒரு நாய்க்கு பேசியிருக்கா கவுண்டர்.
இவன் கூடயா?
கேளு கவுண்டர்.
என்னம்மா நீ பண்ற வேலை?
இப்படி எல்லாம் இல்ல கவுண்டர். என்ன நடந்தது தெரியுமா?
அடியே அடியே, அங்க கிழக்க வைக்க நேரத்தில் விளக்க வைக்க நேரம் என்ன வேலாடி அங்க என்ன வேலாடி? அடியே கண்டாரவாணி, அங்க கிழக்க விளக்க நேரத்தில் விளக்க வைக்க நேரம் என்ன வேலாடி? இல்ல என்ன வேலாடி? ஏய் தேவடியா, என்ன கண்டாரவாணி என்னடி வேலை? ஏய் என்னடி வேலை? இந்த வேலை எழுதி பண்ண. ஏய் ஏய் பண்ண
ஏன்டா சங்காரா?
கண்டாரவாளி
வண்ணானதான் நம்ம வேட்டி எடுக்கிறதுக்கு நிலைமை ஆகி போச்சுடா.
கவுண்டர் பாட்டு கட்டுறா கட்டுறா.
நான் எப்படா
சாப்பிட்டியா?
கவுண்டர கவுண்டர,
ஏன்டா
வண்ணானுங்களா வேட்டி கட்டுற நிலைமை ஆகி போச்சுடா நம்மளுக்கு.
அப்படி ஆகி போச்சுடா.
போடுறா வண்டியா.
பாம்படத்தை உள்ள தள்ளுறா.
குடியேதான் மேல சந்தேகப்படுறான்,
அது எங்கடா கிடக்கு?
காண்டா, நான் இதை கேட்டு விடுங்க வா.
குடியேதான் சந்தேகப்படுறான்.
வாங்க. இந்த கண்டனோட என்ன கலந்து பண்றா? இவனை வச்சு முளைக்கலாமா? முளைக்கலாமா கவுண்டா?
ஏ அப்பா,
முளைக்கலாமாடா? சரி, சண்டாள ஒளி.
இருங்க இருங்க இருங்க.
முளைக்கலாமா? என்ன
ஏங்க
நான் இதை கேளு கவுண்டா.
திறக்க சொன்னாலே ஐயா நாதேரி பையன், ஐயா நானோ
சாரி அங்க
ஐயா மறந்தாப்புல திறந்து வச்சனே.
ஏய்
ஐயா பாயலெல்லாம் விட்டுக்க சொன்னாலே ஐயா நாவேரி வண்ணா பையன்,
யாரு?
ஐயா நானோ அரிய பிள்ளை, நான் மறந்தாப்புல விரிச்சு வச்சனே.
தேவடியா? என்னங்க?
ஐயா வேப்பெல்லாம் நமக்கு சொன்னாலே ஐயா ரெண்டா தூளக்கா பையன்,
பொம்பளை அடிக்காதப்பா, அடிக்காத பொம்பளையா, பொம்பளை
ஐயா நாவேரி வண்ணா பையன், நான் அறியாம திறந்து வச்சனே.
யாரா கவுண்டா? நான் இதை கேள்றா.
பொம்பளை அடிக்க கூடாது.
நான் இதை கேட்டு சொல்றேன். நியாயமான கேட்டு சொல்றேன். நீ கண்டுபிடிக்காதீங்க.
ஆமா
கேட்டாரி இந்த மேல ஒன்ன வச்சு ஒரு பால பழக்க மாட்டேங்குது. ஏ கவுண்டா வாடாங்க. நான் இதை கேட்டு சொல்றா. நியாயமாடாங்க. ஏடா கவுண்டா. ஏ ஏடா ஏய் கை ஒடிஞ்சு போடு வேணாம்.
அம்மா,
ஊர் கவுண்டர் தானே, ஊர் கவுண்டர் தானே,
வேணாம். ஏய்
ஆமா,
நான் கேட்க தானே வந்தேன். கொடு கொடு, நான் கேட்க தானே வந்தேன்.
நீ பண்ற தப்பு இவன் தெரிஞ்சுக்கிட்டான்.
யாரு
இரு.
நீங்க அடி பண்றீங்க.
யார் தப்பு பண்ணா?
ஏய் இரு ஒரு நான் இதை சொன்னப்ப தான் நீ சொல்லணும்.
யார் தப்பு பண்ணா?
ஏய் ஏய் போடா கவுண்டா.
யார் தப்பு பண்ணா?
ஏ அப்பா, நான் ஏன்டா குறுக்க வந்தேன்?
கவுண்டா, நான் தண்ணி போட்டு உள்ள போனேன்.
ஆமா போனா
இவ துணி துவைக்க போனாலா? ஏற்கனவே என் பொண்டாடி ரெண்டு நடவடிக்கை சரியில்லைன்னு தான் அமுச்சு விட்டாங்களா?
சரி,
இனிமேல் இவளை வச்சு பொழைக்கலாமா?
பொழைக்கூடாது.
இவ ஆத்துக்கு துணி துவைக்க வந்தாளா? அந்த நாக்கில பாக்கெட்டுக்கு வந்தாளா கவுண்டா? போனாங்க.
ஏய் போன் பொண்டாட்டி அடிக்கிறது நீ.
நியாயத்தை நறுக்கு கேளுங்க.
ஊர்ல வந்தா
நேரத்துல பொண்ணு
ஏய், நாயத்தை கேட்டு சொல்லு.
கவுண்டர இங்க வாங்க.
இப்படி பண்ணலாமா கவுண்டா கேக்குறா.
நான் இங்க பாருங்க, நான் இங்க வாங்க, நான் என் பக்கம் இருக்கணும்.
ஏமா இப்படி பண்ணிக்கிட்டு ஏமா உங்க
இங்க வாங்க, வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
சொல்லுமா சொல்லுமா.
ஒன்று பாரு, நான் யார் பக்கம் இருக்கணும்?
இப்படி பாருன்னு காட்டுறப்பா. இது
ஏய்,
நான் யார் பக்கம் இருக்கணும்?
உன் பக்கம் தான் இருக்கணும்.
இங்க பாருங்க, ஆத்தங்கரைக்கு வெள்ளாய் வைக்க போனேன்.
சரி,
ஒரு 4 கவுண்டர் வந்துட்டாங்க. அவங்க வந்தவங்களுக்கு நம்ம கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா?
கொடுக்கணும்.
இல்ல அவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்களா கொடுக்க கூடாதா?
என்னத்தா கொடுத்தா?
கொடுப்பா.
என்ன திரு கொடுத்தா? என்ன திரு கொடுத்தா கவுண்டனுக்கு? ஏய், காசு சொல்றியா?
துணி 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 தொலைச்சாச்சா?
என்னடா நாய் பாசுறியா? ஏய், என்னடா நாய் பாசுறியா? ஏய், என்னடி ஏய், என்னடி நாய் பாசுறா? என்னடி நாய் பாசுறா?
ஏ கவர்ச்சி கவப்படம்.
கவுண்டருங்க வாங்க. இதே மாதிரி முந்தா நேத்து எங்க மச்சான் வீட்டுக்கு வந்திருந்தாரு.
சரி,
வீட்டுக்கு வந்து வர மாதிரி எப்படி கவனிக்கணும்?
எதா வந்த ஒரு முறை கவனிக்கணும் தான்.
கவனிக்கணும் இல்ல? இதே மாதிரி போயிட்டு 1.5 கோட்டை குடிச்சு விட்டு வந்துட்டான். ஆளுக்கார பத்த ஆடுக்க பத்த போடுங்க. அதனால அங்க வந்த உடனே பாருங்க, நியாயத்தை கேளுங்களேங்க.
சொல்லுமா.
நியாயத்தை நல்லா கேளுங்க. எப்படி கேக்குறீங்க?
ஏய் கவுண்டா, நீ நாயத்தை கேக்குறியா இல்லையாடா? புடிச்சு எத்தனை நாயத்தை தீர்த்துக்கிறா?
கேட்டுக்கிட்டு தான் பாக்குறேன்.
இங்க பாருங்க, இது மாதிரி சந்தேகப்படத்தை எனக்கு ஆகாது.
இந்த உன் பொண்டாட்டி
இவருக்கு
இந்த மேல இவ்வளவு வச்சு பொழைக்க கூடாது கவுண்டா.
என்னது?
இது மாதிரி நாடி
இவனை வச்சு பொழைக்க கூடாது.
ஓ, பொழைக்கிறதா உள்ள வீட்டுக்கார போட்டோம்.
அரே அரே தேவடியா, இந்த மேல இருக்க கூடாது.
போய் யாரு யாரு தேவடியா?
வாரிங்க, உங்க அம்மா போய் வாரிங்க.
யார் தேவடியா?
வாரி வாரி கண்டா. ஏய், இந்த மேல இருக்க கூடாது. வாடி வாயா விட்டுக்க. போ, வாடி வாயா விட்டுக்க. வாடி போடு, உள்ள போ.
ஐயோ ஐயோ கண்ணு, ஐயோ.
போ. போ. ஆயா காரி போடு.